ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் மகாராஜா விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படத்துக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் இருக்கிற தேட்டருக்கு தான் போனோம், சத்திய வீட்டில் இருக்கிற தேட்டருக்கு. ரொம்ப சூப்பரான கதை ஃப்ரெண்ட்ஸ். டேரக்டரு தரமாக எடுத்துகிட்டு போயிருக்காரு. இப்போல்லாம் நல்லா மலையாள படம் வந்து ரொம்ப சூப்பர் ஹிட் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தமிழ் படம் ஒரு சரியான பதிலடி கொடுக்குற மாதிரி எடுத்திருக்காங்க. கதைக்கான படம் இது. விஜய் சேதுபதி வந்து இந்த படத்தில் சிரிக்கவே சிரிக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பார்பராக பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த படம். எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு குப்பை தொட்டியை வச்சு சரியான கதை யோசிச்சிருக்காரு. காமெடியும் இருக்குது, ஃபைட்டும் இருக்குது, மாஸ் சீனும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. விஜய் சேதுபதி அந்த படத்தில் ஒரு சீன்லேயும் சிரிக்கல, ஒரு பாட்டும் இல்லை, ஒன்றுமே இல்லை. டேரக்டருக்கு ஒரு பெரிய அளவு கைத்தட்டல் கொடுக்கணும். ரொம்ப சூப்பராக பண்ணிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சது. விஜய் சேதுபதி ஒரு சிரிப்பு கூட சிரிக்கல, பாட்டும் இல்லை படத்தில். ஆனால் சூப்பர் படம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.